ஒரு ஏழை மீனவனின் ஆழமான காதல் மற்றும் கடலோடி ஒருவன் தன் காதலின் மகிழ்ச்சிக்காக செய்த எல்லையற்ற தியாகம் பற்றிய ஒரு உணர்ச்சி பூர்வமான கதை. ஒரு கிராமத்தின் ஏழை மீனவன், அவனது ஒரே ஒரு சொத்து அவனுடைய பழைய ஆனால் வலிமையான சின்ன மீன்பிடி படகு மட்டும்தான். அஞ்சலியும் குமரனும் லவ் பண்ணிட்டு இருக்காங்க. அவளுடைய கனவு ஒரு பெரிய சிட்டிக்கு போகணும், அங்க ஒரு ஓவியரா மாறணும், அமைதியான வாழ்க்கை வாழணும். எப்ப பார்த்தாலும் இந்த கடல், இந்த மீன் வாசனை, இது இல்லாம அதே நேரத்துல மழை பெஞ்சா எப்போ என்ன ஆகுமோன்ற பயம், படகுல போனவங்க திரும்பி வருவாங்களான்ற பயம், இது இல்லாம வாழணும்ன்றது அவளுடைய கனவா இருந்துச்சு. குமரன் மீன் பிடிச்சிட்டு வந்ததுமே அவளோட ஓவியத்தை எல்லாத்தையுமே பார்ப்பான். அவள் ஒரு சின்ன புள்ளி வச்சிருந்தாலும் கூட அதை அரை மணி நேரம் ரசித்து பேசுவான். அவளுடைய ஓவிய திறமையை பத்தி அவன் நிறைய பேர்கிட்ட பெருமையா பேசுவான். அவள் வரைகிற ஒவ்வொரு படத்திலுமே ஒரு படகு இருக்கும், அதே நேரத்துல அது சிட்டியில இருக்கும். இப்படித்தான் அவள் வச்சிருப்பா. அவளுக்கு ஒரு பெரிய ஆர்ட் கேலரி நடத்தணும், இதுதான் ஆசை. இப்படி இதை பத்தி அவள் அடிக்கடி பேசுறது எல்லாம் அவன் கேட்டுட்டே இருப்பான். அப்படிப்பட்ட ஒரு நேரத்துலதான் பயங்கரமான புயல். அந்த புயல் வந்ததுமே அங்க இருப்பவங்களுடைய நிறைய படகு சேதமாயிடுச்சு. ஆனா குமரன் பழைய காலத்து ஒரு வலிமையான படகு வச்சிருந்ததுனால அவனுடைய படகுல எந்த சேதாரமும் இல்ல. இப்ப அதை சொல்றதுக்காக அஞ்சலியை தேடி வரும் பொழுது அவள் வீடு இல்லாம ஒரு இடத்துல உட்கார்ந்து பயங்கரமா அழுதுட்டு இருந்தா. அவளை பார்த்ததுமே ஓடி போய் அவன் பேச ஆரம்பிச்சான். என்னாச்சு, இப்ப எதுக்கு அழுதுட்டு இருக்க? ஒண்ணுமில்ல ஒண்ணுமில்லன்னு சொல்லி அவளை தேத்திட்டு இருக்கும்போது, நான் வச்சிருந்த பணம் காசு எல்லாம் மொத்தமா போயிடுச்சு இந்த வெள்ளத்துல, நான் என்ன பண்ணுவேன், என் படிப்புக்கான செலவை நான் எப்படி பாப்பேன், எனக்கு இப்ப இருக்கிறதுக்கு வீடு கூட இல்லையேன்னு சொல்லி பயங்கரமா கதறி அழுதா. அதே நேரத்துல சரி சரி விடு, நம்ம சம்பாரிச்சுக்கலாம், நம்ம வேற வீடு கட்டிக்கலாம் இப்படியும் அவள் மனசுக்குள்ள சொல்லிக்கிட்டா. இதையெல்லாம் அவன் கேட்டதுமே இரு நான் வர்றேன்னு சொல்லிட்டு வேக வேகமா ஓடினா. அந்த படக ஒரு நிலக்கிழார் ரொம்ப நாளா கேட்டுட்டு இருக்காரு. டேய், இருக்கிறதே நல்ல படகு வச்சிருக்க, இதை எனக்கு வித்துருடா, நீயும் லேட்டஸ்டான படகை வச்சு நிறைய மீன் பிடிச்சிட்டு வர வேண்டியது தானேன்னு அவர் எத்தனையோ முறை அந்த பழைய படகை கேட்டுட்டே இருப்பாரு. அவனும் இல்ல, இது எங்க தாத்தா செஞ்சது, எங்க அப்பா பயன்படுத்திருக்காரு, இப்ப நான் வச்சிருக்கேன், இது என்னால விற்க முடியாதுன்னு சொல்லிட்டே இருப்பான். ஆனா இப்போ அஞ்சலிக்காக அதை விற்கணும்னு அவனுக்கு தோணுச்சு. நேரா அந்த படகை அவர்கிட்ட போய் கொடுத்து, இந்த மாதிரி ஆயிடுச்சு, அஞ்சலி படிப்புக்கு வச்சிருந்த பணம் எல்லாம் போயிடுச்சு, இந்த படகை வச்சுக்கிட்டு எனக்கு ஒரு தொகை கொடுங்கன்னு சொல்லி கேட்டான். அதுக்கு அவர் சொன்னாரு, டேய், நீ காதலிக்கிறது எல்லாமே எனக்கு தெரியும், அது ஒரு பக்கம் இருக்கட்டும் விடு, அந்த பொண்ணு படிச்சு பெரிய ஆள் ஆயிடுச்சுன்னா உன்னை மதிக்குமா, அதை சொல்லு, இப்பயே இருக்கும்போது கல்யாணம் பண்ணி குடும்பம் நடத்துற வழியை பாரு, அதை விட்டுட்டு படிக்க வைக்க போறேன்னு சொல்லி அனுப்புனேன்னு வையி, அங்க போய் உன்னோட ஒரு அழகான ஒருத்தி வருவான், அவனை கட்டிட்டு ஓடி போயிருவாளுகடான்னு சொல்ல, பரவாயில்ல, அப்படியே அஞ்சலி பண்ணாலும் எனக்கு அதை பத்தி கவலை இல்ல, அவளுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா அதுக்கு நான் என்னைக்குமே தடையா இருக்க மாட்டேன்னு அவன் சொல்லிட்டு அந்த படகை கொடுத்தான். அவரும் கை நிறைய பணத்தை கொடுத்ததும் அதை எடுத்துட்டு அவன் வேகமா வந்து அவளுக்கு தேவையான எல்லாத்தையும் வாங்கி கொடுத்து பஸ்ல ஏத்தி அனுப்பி வச்சான். அப்ப அவள் சொல்லி சொல்லி பார்த்தா, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, நாம புதுசா வீடு கட்டிக்கலாம், நான் இங்கே இருக்கேன், நீ நானும் சேர்ந்து இருந்தா எனக்கு அது போதும்னு எவ்வளவோ சொல்லி பார்த்தாலும் இல்ல இல்ல, உனக்கான ஆசைன்னு ஒண்ணு இருக்கு, உனக்கான கனவுன்னு ஒண்ணு இருக்கு, நீ கிளம்புன்னு சொன்னான். அப்போ அவள் மனசுக்குள்ள பயங்கரமான வேதனை. அவன் வச்சிருந்த அந்த ஒத்த படகு அதை போய் தனக்காக வித்துட்டானே, இப்ப அவனோட பொழப்புக்கு என்ன பண்ணுவான்னு சொல்லி அவள் கதறி அழுதா. அப்போ அவன் சொன்னான், நீ என்ன யோசிக்கிறேன்னு எனக்கு தெரியுது, படகு இல்லாம இவன் என்ன பண்ணுவான்னு தானே யோசிக்கிற, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல, தோட்ட வேலைக்கு பேசிட்டேன், அங்க போய் நான் கூலி வேலை பாத்துக்கிறேன்னு சொல்லிட்டு அவளை பஸ் ஏத்தி அனுப்பி வச்சான். அப்பா அம்மா கஷ்டப்பட்டு படிக்க வைக்கிறாங்கன்றது ஒரு பக்கம், நிறைய பேருக்கு வாழ்க்கையில முன்னேற்றும் சில பேர் அதை கவனிக்காம விட்டுருவாங்க. ஆனா சம்பந்தமே இல்லாத ஒருத்தன் நான் காதலிச்சேன்றதுக்காக அவனுடைய பாரம்பரியமான படகையே வித்துட்டான். அப்படி இருக்கும்போது நான் படிக்காம எப்படி இருக்க முடியும்னு அவள் நல்லா படிக்க ஆரம்பிச்சா. அவள் நினைச்ச மாதிரி ஒரு பெரிய இடத்துல ஓவியரா வேலையும் கிடைச்சது. ஆனா இங்கே குமரன் ஒரு தோட்டத்துல மம்முட்டி பிடிச்சு கடினமா உழைச்சுக்கிட்டு இருந்தான். அவன் உடம்பெல்லாம் முன்ன மாதிரி இல்லாம எலும்பும் தோலுமா போயிடுச்சு. அவள் நினைச்சது போலவே ஒரு சில வருஷத்துல ஒரு பெரிய ஆர்ட் கேலரிய ஓபன் பண்ண ஆரம்பிச்சான். ஆனா அதுக்கு கண்டிப்பா குமரன் வரணும்னு ஆசைப்பட்டா. அதனால இப்ப ஊருக்கு போய் குமரனை தேடி பார்க்கும்போது அவன் ஒரு தோட்டத்துல அவன் சொன்னது போலவே வேலை பார்த்துட்டு இருந்தான். இப்போ நேராக அவன் கிட்ட போய் என் கூட வர்றியா குமரான்னு சொல்லி கேட்க அவனும் அந்த நிலக்கலார் சொன்ன வார்த்தைகள் ஞாபகம் இருந்துச்சு. என்னைக்குமே அவளுக்கு நான் தடையா இருக்க கூடாதுன்னு அவன் மனசுக்குள்ள நினைச்சுக்கிட்டே ஒருவேளை அவள் கல்யாணத்துக்கு எதுவும் கூப்பிடுறாளோன்ற யோசனையோடு அவளோடு செல்ல, ஆனா அங்க போனா அவள் சொன்னது போலவே ஒரு பெரிய ஆர்ட் கேலரி. அந்த ஓபனிங்க்கு இவனைத்தான் சீஃப் கெஸ்டா வர வச்சிருந்தா. கையில சிசரை கொடுத்து இந்த ரிப்பனை நீதான் வெட்டணும்னு சொல்லி அவன் கிட்ட சொல்லும் போது அவனுக்கு என்ன சொல்லன்னு தெரியல. கண் கலங்கி போய் அவன் அந்த ரிப்பனை வெட்ட இப்ப எல்லாரும் உள்ள போய் ஒவ்வொரு படமா பாத்துட்டு இருந்தாங்க. அதே மாதிரி அவனும் அவளுடைய ஒவ்வொரு ரசனையும் ரசிச்சுக்கிட்டே போகும்போது கடைசியா ஒரு ஓவியம் இருந்தது. அந்த ஓவியத்துல ஒரு மிகப்பெரிய கடல், அந்த இரவு ஒரு பௌர்ணமி நிலவு, அங்கே அந்த சின்னஞ்சிறிய படகுல கம்பீரமான உடலோடு கையில துடுப்போடு தன்னோட காதலன் தன்னுடைய காதலிய நினைச்சுக்கிட்டே அவளுக்காக சிரிச்ச முகத்தோடு கரையை பார்த்து கொண்டிருந்தான். அந்த முகத்துல எல்லையற்ற காதல், அளவு கடந்த அன்பு, இப்படியெல்லாம் இருந்துச்சு. அந்த ஓவியத்தின் தலைப்பு காதலியின் கனவுக்காக கரை சேர்ந்த கடைசி படகு, இப்படிக்கு அஞ்சலி, இப்படி எழுதப்பட்டிருந்தது. அப்போ குமரன் கிட்ட, இதுதான் என்னுடைய முதல் ஆர்ட் கேலரி, என்னோட இந்த கேலரியில விக்கிற பணத்தை எல்லாம் வச்சு உனக்காக ஒரு பெரிய படகு வாங்கி தர போறேன். என் வாழ்நாள் முழுக்க நான் உனக்கு கடமைப்பட்டவள் குமரா, நீதான் என் உலகத்தின் உன்னதமான கலை. குமரன் அவள் சொல்றதையெல்லாம் கேட்டுக்கிட்டே அந்த ஓவியத்தை பார்த்து கண்ணீரோடு சிரித்தான். அவன் படகை இழந்திருக்கலாம், ஆனால் அவனுடைய அன்பு தன் காதலியின் கனவை அடைந்தது. அதே நேரத்தில் இப்பொழுதும் அவள் மறக்காம அவனையே நினைச்சுக்கிட்டு அவனுக்காகவே வாழ்ந்தது. இந்த அன்புக்கு ஈடு இணை இருக்கா? இப்படியெல்லாம் யோசித்து புல்லரித்து போய்விட்டான். இந்த கதை மீனவரின் தியாகம், கடைசி படகும் காதலியின் கனவும். இந்த கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். அப்படி பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்க கமெண்ட் என்னவோ அதை சொல்லுங்க. இன்னொரு கதையோடு இன்னொரு நாள் வந்து பாக்குறேன். நன்றி, வணக்கம்.